வணக்கம். நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லைங்க. அவங்க எது செஞ்சாலும் அதில் ஒரு நன்மை இருக்குங்க. நமக்கு நம் முன்னோர்களின் விஞ்ஞான அறிவு, அந்த காலத்துலேயே எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாமல் கிணறு தோண்டியிருக்காங்க. ஒரு கிணறு தோன்றுறது என்பது சாதாரண காரியம் இல்லைங்க. பல பேர் பல பேரின் முயற்சி. அப்படி தோண்டப்பட்ட கிணத்துல தண்ணீர் இல்லைன்னா பல பேரோட முயற்சி வீணாக போகுங்க. அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்தில் அந்த தண்ணீர் வற்றி போக கூட சான்ஸ் இருக்குங்க. அப்போ எப்படி அந்த இடத்துல நீர் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க? ஒரு மனையின் குறிப்பிட்ட சில பகுதியில் பச்சை பசேல்னு புற்கள் வளர்ந்துருக்கும், அதிகமாக வளர்ந்துருக்கும். அந்த இடத்துல நீர் இருக்குன்னு தோண்டினாங்க. சரி, நீரை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எப்படி சுவையான நீராக இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. முதல் நாள் இரவு நவதானியங்களை அரைச்சி அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல போட்டு வச்சுருவாங்க. மறுநாள் காலையில் வரும்போது அந்த எறும்புகள்லாம் அந்த நவதானியங்களை எடுத்து கொண்டு ஒரு இடத்துல சேர்த்து வைக்கும். அந்த மாதிரி சேர்த்து வச்ச அடையாளங்களை வைத்து கண்டுபிடிச்சாங்க. சரி, அது எப்படி கோடை காலத்தில் வற்ற கோடை வற்றாமல் இருக்கணும்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? பசு நல்லா பால் கறக்கக்கூடிய பசுமாடுகளை அந்த குறிப்பிட்ட இடத்துல ஃபுல்லாக நான்கு பக்கமும் அடைச்சிட்டு பால் கறக்கக்கூடிய பசுமாடுகளை அந்த இடத்துல மேய விடுவாங்க. அப்படி மேய விடக்கூடிய பசுமாடுகள் சாப்பிட்டு விட்டு அதை ஒரு இடத்துல அமர்ந்து அசைப்படும் அந்த குளிர்ச்சியான பகுதிகளில். இப்படி நான்கு ஐந்து நாட்கள் அதை வாட்ச் பண்ணுவாங்க. தொடர்ந்து அதே இடத்துல தான் போய் படுக்குமா. அப்படி தான் அந்த இடத்துல வந்து வற்றாத நீர் இருக்கு கண்டுபிடிச்சாங்க. நம்ம முன்னோர்கள் அறிவு செம இல்லைங்க. நன்றி, வணக்கம்.